நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ஒரு வழியாக டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ ஏ உடைய கவுன்சிலிங் டேட் வந்து அறிவிக்கப்பட்டு விட்டது. மே பதினஞ்சு முதல் ஜூன் இருபது வரை இந்த கவுன்சிலிங் வந்து நடக்க போகுது. நண்பர்களே, இந்த கவுன்சிலிங்க்கு வந்து செல்பவர்களுக்கு அனைவருக்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் மெமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த மெமோவில் வந்து உங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கப்பட்டிருக்கும். அதேமாரி உங்களுடைய டெஸ்க்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கும். நீங்கள் அந்த டைம் டேட்டுக்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக சென்று விட வேண்டும். அப்போ தான் கடைசி நேர அந்த பதட்டத்தை வந்து தவிர்க்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அனைத்து சான்றிதழ்களும் நீங்கள் என்னென்ன அப்லோட் பண்ணீங்களோ இ சேவை மையத்தில் அத்தனை சான்றிதழ்களும் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும். அப்போ தான் வந்து நீங்கள் அந்த கவுன்சிலிங் வந்து கண்டிப்பாக நல்லபடியாக முடிச்சுட்டு வர முடியும். சப்போஸ் ஏதாவது ஒரு சான்றிதழ் கூட நீங்கள் மிஸ் பண்ணிங்கன்னா கவுன்சிலிங் விட்டு நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. அடுத்த ஆளுக்கு வந்து வாய்ப்பு கிட்டும். எனவே வந்து நீங்கள் செல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து சான்றிதழ்களும் மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க. டைமுக்கு வந்து முன்கூட்டியே செல்லுங்கள். கண்டிப்பாக மீண்டும் அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி நமது சேனல் சார்பாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.